ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டில் இடுப்பு பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதா பார்க்க போகிறோம். 6 இன்ச் பீஸ் அகலத்தில் பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஃப்ரில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஸ்கர்ட், அதில் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு படித்தையல் போட்டுருங்க. ஒரு 3 இன்ச்சு அகலம் விட்டு மேலே உள்ளதை ஃபோல்ட் பண்ணி ஓரமாக அடித்து விட்டுடுங்க. திரும்ப நம்ம ஹிப்பில் அட்டாச் பண்ண பார்த்தீங்களா அந்த ஸ்டிச் மேலே திருப்ப இதை மடித்து ஸ்டிச் போட்டுருங்க. அப்போ பார்க்கும்போது ஒரு ஃபினிஷிங்காக ஒரே ஸ்டிச்சிங்கோட இருக்கும். இந்த ஸ்கர்ட் ஃப்ரில் வச்சு அயன் பண்ணுறதுக்கு நான் சில்கில் வைக்கல அயன் பாக்ஸை, அதை விட கம்மியாகவே வச்சுக்கிட்டேன். ஏன்னா இது சில்கை விட ரொம்ப சாஃப்ட் கிளாத்தாக இருக்குது. நம்ம சில்கில் வச்சு அயன் பண்ணும்போது சுருங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹிப்பில் கொக்கி மாட்டுறதுக்கு ஃப்ரில் வந்து வைக்க போகிறேன். 2 இன்ச்சு அகலத்தில் பீஸ் எடுத்து ரெண்டு பக்கம் மடித்து விட்டுக்கிட்டு அந்த ஸ்கர்ட் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா அதுலேருந்தே ஒரு ஆஃப் இன்ச்சு ஆஃப் இன்ச்சுன்னு ஃப்ரில் வச்சு விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம கொஞ்சம் குண்டாக குண்டாக லாஸ்ட் வரைக்கும் அதை யூஸ் பண்ண முடியும் ஸ்கர்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எல் மாதிரி ஸ்டிச் போட்டுக்கிட்டேன் சைடு க்ளோஸ் பண்ணுறதுக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். கொக்கி போடும்போது ஒரு ஏத்தம் தாத்தம் இல்லாமல் பார்க்கவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் லாஸ்ட்டாக லுக் வந்தது. Thank you.